இனி வரக்கூடிய ஒவ்வொரு வருஷமும் மழைப்பொழிவு மிக மிக அதிகமாகத்தான் இருக்கும். மக்கள் வந்து இந்த ரெண்டாயிரம் அஞ்சாயிரத்துக்கெல்லாம் வந்து பிச்சை எடுக்க வேண்டாம். ஏன்னா வந்து அரசுக்கிட்ட வெள்ள நிவாரணம் வழங்குறதுக்கு பதிலாக எங்கள் ஊரில் வெள்ளம் இனிமேல் வரக்கூடாது, அதுக்காக ஸ்டெப் என்ன எடுக்கணும் அப்படிங்கிறத மக்கள் கேட்டால் மட்டும்தான் இனி வரக்கூடிய காலகட்டம் மக்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வீட்லேயும் எவ்வளவு சேதாரம் ஆகுது. முன்னாடி என்ன அப்படின்னா வந்து சென்னை, அதுக்கப்புறம் வந்து விழுப்புரம், இந்த மாதிரி இடங்கள்ல மட்டும்தான் வந்து கடலூர் போன்ற இடங்கள்ல தான் வந்து வெள்ளம் வரும். இப்போ தமிழ்நாடுல தென்காசியில் தென்காசியில் ஆரம்பித்து குற்றாலம், திருநெல்வேலி, சென்னை வரைக்கும் எல்லா ஊர்கள்லையும் மழை வெள்ளம் இருக்கத்தான் செய்யுது. நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னா ரேஷன் கார்டு வச்சுருக்க அனைவருக்குமே கொடுக்கணும். ஆனால் இவங்க பாரபட்சம் பார்த்து யாருக்காக கொடுப்பாங்க அப்படின்னா வந்து அவங்க கட்சிக்காரங்க யாரோ அவங்கள மட்டும்தான் கணக்கிட்டு கொடுப்பாங்க. வெள்ள நிவாரணமே வேண்டாம், வெள்ளம் வராமல் தடுக்கிறதுக்கு என்னவோ அதை மட்டும் அரசு.